அது சக்கர சுழற்சியாக இருக்கலாம், இல்லை சுழிமுனை, சுருணியம் அதெல்லாம் தாண்டி மேலெலாம் கொண்டு போய் இந்த சூன்ய சக்தி, விந்து சக்தி எல்லாத்தையும் கொண்டு போய் குண்டலினி சக்தி மேலே ஏற்றிட்டேன், கீழே இறக்கிட்டேன், இப்படி என்ன வேணாலும் பேர் சொல்லிக்கலாம் நம்ம. சரிங்களா? சூனியத்துக்கு போயிட்டேன், சமாதி நிலை அடைஞ்சிட்டேன், மூணாவது கண் திறந்துருச்சு, ஞானப்பால் சுரந்துருச்சு, அதுக்கப்புறம் நாதம் கேட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இப்படிலாம் நடந்த உடனே வந்து உங்களுக்கு வந்து பணமெல்லாம் கொட்டிடாதீங்க. சரிங்களா? உடனே ஜீபூமாங்கிற மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்கள் பிரச்சனையெல்லாம் வந்து மாறிடாது. அதுக்கெல்லாம் வாய்ப்பு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடனே நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு வந்து இல்லை. அப்போது அப்புறம் எதுக்கு நான் இதை பண்ணணும் அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் அது கூட பயணம் பண்ணீங்க அப்படின்னா இது எல்லாமே நடக்கும். ஸோ ஏதோ ஒரு சக்கரம் சுற்றினா கூட உங்கள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற நோய் வந்து தீந்துடும். சில நேரத்தில் வந்து அந்த சக்கரம் வந்து சரியான முறையில் சுத்தாமல் வேறு சக்கரம் சுத்தாமல் இருந்ததுன்னா அதுக்கு ஆப்போசிட்டாகவும் சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். கர்ம வினைகள் வந்து கழிய ஆரம்பிக்கும். அதெல்லாம் கழிஞ்சு மறுபடியும் நீங்கள் அதில் பயணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடிய பிரச்சனைகள்லாம் ஒவ்வொன்றா தீரும். ஞானப்பால் சுரந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா உள்ள இருக்கிற இறைத்தன்மை வந்து வெளியே வந்துடும். வெளியே வந்த உடனேவும் நாதம் கேட்க ஆரம்பிச்சது, ஞானப்பால் சுரக்கிறது, அதுக்கப்புறம் மூன்றாவது கண் திறக்கிறது, இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சுன்னா உள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மை வந்து வெளிப்பட ஆரம்பிச்ச உடனேவும் உங்களுடைய கர்மா ஃபஸ்ட்டு கழியும். அதுக்கப்புறம் தான் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் கூடிய பண பிரச்சனைலேருந்து மற்ற பிரச்சனைலாம் கழியும். கர்மா கழிகிறதுக்கு போது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இருக்கிறதுலே எக்ஸ்ட்ரா துன்பம் வர மாதிரி இருக்குதே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் அந்த துன்பத்தை கூட நீங்கள் வந்து பயணம் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இதனால தான் நடந்திருக்குது, இது வந்து உபதேசத்துக்கு அப்புறம் இதுதான் உண்மை அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் நார்மல் பர்சன் மாதிரி அந்த கர்மா கூடயே பயணம் பண்ணாமல் இறைத்தன்மை கூட ஃபுல்லாக பயணம் பண்ணி உங்களுடைய வேலையை நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கர்மா உங்களுக்கு என்ன வந்ததோ அது கழிஞ்சிட்டு இது வரைக்கும் என்ன பிரச்சனை இருந்ததோ அந்த பிரச்சனைலாம் போயிடும். உதாரணத்துக்கு உங்கள் ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஏதோ சண்டை வந்துட்டு இருக்குது, பிரச்சனை வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த தியானம் பண்ணுறது மூலமாக என்ன ஆகும்னா அந்த பிரச்சனைகள் வந்து சில நேரத்தில் கூடி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குறையக்கூடிய தன்மை வந்து அப்படியே ஒன்றுமே இல்லாமல் போய் அன்பு மட்டுமே அங்கே பெருக ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்காக வந்து தியானம் தான் மறுபடியும் மறுபடியும் பண்ணுமே ஒழிய அந்த பிரச்சனை மேலே கவனம் வைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் தியானம் பண்ணுறீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அப்போ என்ன ஆகுறாங்க, அந்த மனைவி வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணக்கூடாது, இல்லைன்னா கணவன் வந்து மனைவி தியானம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே என்ன ஆயிடுது, இவங்க வந்து தியானமே பண்ண முடியல இப்படிங்கிற தடை இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால என்னால் தியானம் பண்ண முடியல, தியானம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு விலகி விலகி போகாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னா எப்படியாவது நேரம் ஒதுக்கி நீங்கள் திரும்ப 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 தியானம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இந்த ஞானப்பால் சுரப்பு, ஞானக்கண் திறக்கிறது, அதான் மூன்றாவது கண் திறக்கிறது தான் ஞானக்கண் திறக்கிறது, மூன்றாவது கண் திறக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாதம் கேட்கக்கூடியது, சக்கரங்களுடைய சுழற்சி, சமாத நிலைக்கு போகிறது, அமைதி நிலைக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வர வர என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிட்டு உங்கள் உடம்புல பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஃபுல்லாக வந்து பரவ ஆரம்பிச்சிடும். அப்படி பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக பரவும் போது ஆப்போசிட்டில் உங்களை யார் எதிர்க்கிறாங்களோ அந்த எதிர்ப்பு காட்டக்கூடியவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அமைதியாயிருவாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா போக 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 உங்கள் பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க. இது வந்து உடனேவும் நடக்கலாம், ஒரு வருஷமும் ஆகலாம், 2 வருஷமும் ஆகலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உள்நிலையில் உங்களுக்குள்ள மாற்றங்கள் ஏற்படும்.
உங்களுக்குள்ள மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கள் ஒரு பவர்ஃபுல் மனுஷனாக மாறினதுக்கு அப்புறம் தான் வெளியே இருக்கவங்ககிட்ட மாற்றம் ஏற்படும். இப்போ எனக்குள்ள மாற்றம் ஏற்பட்டதுனால தான் நான் வந்து இந்த அளவுக்கு உங்ககிட்ட வந்து நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு வெளியே வந்திருக்கிறேன். எல்லா கண்ட்ரிலேருந்து நீங்கள் என்னை வந்து பார்க்குறீங்க. பார்க்குறது மூலமாக நான் வந்து எனக்கு சொல்லக்கூடிய விஷயம்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கிது. இது நான் என்ன பவர்ஃபுல் மனுஷனாக நான் மாற்றலை அப்படிங்கிற பட்சத்தில் நான் உங்களை வந்து பார்க்க முடியுமா? உங்ககிட்ட நான் வந்து என்ன பகிர்ந்துக்க முடியுமா? பகிர்ந்துக்கவே முடியாது. அதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். ஸோ அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு, சரிங்களா? அதனால் நீங்கள் உங்களை பவர்ஃபுல் மனுஷனாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களை தயார்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்கள் சக்தியை வந்து மேம்படுத்தி உங்களுக்குள்ளே தக்க வைக்கிறதுக்கு பாருங்கள். தக்க வைக்க பார்த்தீங்கனாலே போதும், சுற்றி இருக்கக்கூடிய பண விஷயத்திலிருந்து பொருளாதாரத்திலிருந்து இன்னும் என்னென்னலாம் உங்களுக்கு தேவையோ அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். விருட்சம் எப்படி விதையிலிருந்து முளைச்சி 4 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 3 தலைமுறை இப்படின்லாம் விருட்சம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு மரத்தோட தன்மை? அந்த மாதிரி தன்னை வளர்த்துக்கிறதுக்காக எவ்வளோ பொறுமையாக அந்த பூமியில் நின்று நிதானமாக வருதோ, அதுபோல் உங்களுடைய சக்தி நிலை எந்த மாதிரி இருக்குதோ, உங்களுடைய நிலைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குதோ, அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை முறையில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் ஏற்படும். அதுக்காக நீங்கள் காத்திருக்கணும், தொடர்ந்து பயணப்படணும், தொடர்ந்து பயிற்சி பண்ணணும், தொடர்ந்து முயற்சி பண்ணணும், சரிங்களா? பயிற்சி, முயற்சி, விடாமுயற்சி, பின்தான் வெற்றி. எடுத்தவுடன் வெற்றி, அதுக்கப்புறம் பயிற்சி, அதுக்கப்புறம் முயற்சி அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து வேலைக்கு ஆகாது, சரிங்களா? பயிற்சி, முயற்சி, விடாமுயற்சி, பின் வெற்றி. அதனால் முயற்சி பண்ணுங்க, வெற்றி அடைங்க, சரிங்களா? அதுக்கு நான் வந்து சும்மா வேலை செஞ்சுட்டே அப்படியே போயிடுவேன்ல, எதுக்காக வந்துட்டு நான் வந்து தியானம் பழகிக்கணும், எதுக்காக வந்து நான் ஞானப்பாலை குடிக்கணும்னா, தன்மை மூலமாக இணைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் பவர் மூலமாக வந்து இன்னும் வேகமாக செயல்பட முடியும், இன்னும் வேகமாக முயற்சி பண்ணலாம், வேகமாக பயிற்சி பண்ணலாம், வேகமாக விடாமுயற்சி பண்ணி வேகமாக வெற்றி அடையலாம். எந்த விதமான முயற்சியும் இல்லாத தன்மைக்கு நம்ம வந்து போய் சேருவோம். அந்த மாதிரி இடத்துக்கு போய் சேர்ந்தோடனே எந்த விதமான முயற்சியும் தேவையில்லை. சும்மா உட்காந்தாலே நம்மளை தேடி என்ன தேவையோ அது வந்து சேரும். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தான் ஒவ்வொரு மனுஷனும் சாதனை பண்ணுங்கிறேன். அந்த சாதனை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தியானத்தின் மூலமாக மட்டும்தான் முடியும். ஸ்பிரிச்சுவலில் கனெக்ஷன் ஆகிறது மூலமாக மட்டும்தான் முடியும். ஸோ தியானம் எடுத்த உடனே பண்ண உடனேவும் ஞானப்பால் சுரந்த உடனே பணம் கிடைக்காது, நாதம் கேட்ட உடனே பணம் கிடைக்காது, மூன்றாவது கண் திறந்த உடனே பணம் கிடைக்காது. நீங்கள் பயணம் பண்ணது கூட பணம் மட்டும் இல்லை, எல்லாமே கிடைக்கணும்னாலுமே நீங்கள் பயணம் பண்ணணும். பயணப்பட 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 சக்தி நிலை அதிகமாகும் போது எல்லாமே தானாக கிடைக்கும். அந்த நிலையை அடையிறதுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே இறைவன் வரம் கொடுக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. யாருக்காவது எங்கேயாவது இந்த தன்மையில், ஞானத்தன்மையிலையோ தியானத்தன்மையிலையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு தோணிட்டு ஏன் எந்த மாற்றமே வரல அப்படின்னு சொல்லி யாராவது ஏதாவது விஷயத்தை வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மீண்டும் தொடருங்க, சரிங்களா? அது ரொம்ப நல்லது. ஆனால் அந்த அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்குள்ளே நீங்களே கேட்டு பார்த்துக்குங்க. அந்த அனுபவத்தை வந்து உணர்ந்துக்கிட்டு அது உண்மையான அனுபவமா பொய்யான அனுபவமான்னு சொல்லி அதில் பயணப்படுறதுக்கு பாருங்கள். உண்மையான அனுபவமாக இருந்ததுன்னா எப்பயுமே உங்களுக்கு சலனத்தை மனசில் கொடுக்கவே கொடுக்காது. பொய்யான அனுபவமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சலனத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் பொய்யான அனுபவத்தில் மாட்டிக்கிட்டு உங்களை நீங்கள் தொலைச்சிடாதீங்க, சரிங்களா? மிக்க நன்றி நண்பர்களே, மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல தகவல்களை பகிர்ந்துக்குவோம். நன்றி, வணக்கம்.